இந்த ஊரிலே எல்லோராலும் நம்பிக்கையுடன் அழைக்கப்படும் ஒரு டிரைவர் இருக்கிறார். அவர்தான் முத்து. மஞ்சள் நிற tata ace வண்டியுடன் பீரோ, கட்டில், சோபா, பிரிட்ஜ், AC எதுவாக இருந்தாலும் பாதுகாப்பாக எடுத்துச் செல்வார். ஒரு நாள் ஒரு வாடிக்கையாளர் கவலையுடன் சொன்னார், முத்து, இவை எல்லாமே விலையுயர்ந்தவைடா, கவனமாக பார்த்துக்கோ. முத்து மெதுவாக சிரித்து, அண்ணே, உங்கள் பொருளை என் சொத்து போல் பார்த்துக்குவேன் என்றார். கயிறு கட்டுவதிலிருந்தே வண்டியில் ஏற்றுவது வரை ஒவ்வொரு பொருளையும் மிகுந்த மெத்தனத்துடன் பார்த்துக் கொள்வார். எல்லாம் சரியாக இருக்கிறதா என இரண்டு முறை சரிபார்ப்பார். வீட்டுக்குச் சென்று பொருளை ஒப்படைத்த போது ஒரு பாட்டி சந்தோஷமாகச் சொன்னார், பா, இவ்வளவு அக்கறையுடன் டெலிவரி பண்ணுறவன நான் இதுவரை பார்க்கலை என்றார். முத்து மனம் வந்து சிரித்து, அம்மா, நான் டிரைவர் மட்டுமில்ல, உங்கள் நம்பிக்கையையும் சேர்த்து எடுத்துச் செல்லும் மனிதன் என்றார். முத்து சென்ற பின் அந்த பாட்டியின் மனதில் ஓர் உண்மை மட்டும்: பொருளை ஹீப்பவன் வேலை செய்கிறான், நம்பிக்கையை சேர்ப்பவன் மனிதநேயம் செய்கிறான்.